இல்ல, அவங்க மடைமாற்றம் பண்றதுக்காக தான் திமுக இதை பண்ணுது. திமுக ஆட்சியில பல அவலங்கள் நடக்குது டெய்லி டெய்லி. அதை வந்து மக்கள்கிட்ட திசை திருப்ப தான் வந்து இந்த எஸ்ஐஆர் கையில எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
தம்பி, நீங்கள் அவ்வளோன்னா எதை சொல்கிறீங்க? அவ்வளோங்கிறது எங்கே?
இல்ல, அவங்க வந்து சட்டம் ஒழுங்கை பேசலாம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை பேசலாம்.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை நாங்கள் என்ன பேசாமல், நாங்கள் காவல்துறையை முடுக்கி விடாமல், காவல்துறை பெண்களுக்கு அந்த மூணு பசங்க வந்து ரேப் பண்ணிட்டாங்கிறதுக்காக அவனை போய் ஏசி ரூமில் போய் படுத்திருந்தவனை நாங்கள் போடான்னு விட்டுட்டோமா? சுட்டு தூக்கிட்டு வந்து கொத்தா உள்ளே போட்டாச்சு இல்லை, போட்டாச்சு இல்லை.
இல்ல, நடவடிக்கை எடுக்கப்படும் சார், அதே பிரச்சனை.
அப்புறம் முன்னெச்சரிக்கையாக இந்த விளக்கெண்ண பையில பூரா பேசுறது எனக்கு எரிச்சலாக தான் வருது.
அதுக்கு முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணணும் அப்படின்றது தானே சார்.
முன்னெச்சரிக்கையாக இவன் அவட்ட போய் இவனுக்கு தெரியுமாடா?
இல்ல சார், அவங்க 3 பேர் மேல ஆல்ரெடி குற்ற சம்பவங்கள் இருக்கு.
குற்றம் இருந்துச்சுன்னா அதுக்கு 3 பேர் ஏன் என்ன பேசுகிற?
அப்படி இருக்கும்போது அவங்க போலீஸ் கண்காணிப்புல வச்சிருக்கணும்ல சார். அவங்க ஆல்ரெடி குற்றவாளிகள் சார்.
இங்கே பாரு, அவன் குற்றவாளின்னா என்ன எத்தனை குற்றவாளிடா இருப்பான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ரேஞ்சில்?
அதுதானே சார் காவல்துறையோட கடமை.
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஒரு காவல் நிலையத்தில் எடுத்துக்கிட்டேன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 1.5 லட்சம் 1 லட்சம் மக்களாவது வாழ்வாங்க. 1 லட்சம் மக்கள், ஒரு 2 லட்சம் மக்களுக்கு தான் ஒரு காவல் நிலையம். அந்த 2 லட்சம் மக்களில் கிட்டத்தட்ட ஒரு 5% 10% குற்றவாளிகள் இருப்பான். 10% குற்றவாளிகளுக்கு ஒரு ஆளை விட்டு அவனை கண்காணிப்பு பண்ணுறதா இருந்தால் அப்போ எத்தனை பேரை நம்ம போடுறது?
இல்ல சார், அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் தான். அப்போ குற்றவாளிகள் தைரியமா வந்து இந்த மாதிரியான பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா அப்ப காவல்துறை மீது எந்த பயமும் இல்லைன்னு தானே அர்த்தம்
அப்புறம் அவன் தைரியமாக பண்ணுவான்னா, டே இங்கே பாரு, இங்கே பாரு, பயம் இல்லை இருக்கு. பயம் இருந்தாக்கா என்ன, அவன் தான்டா உள்ளேயே ஜெயிலுக்கு போக போகிறான். அப்புறம் அவனுக்கு பயந்தாக்கா உள்ளே போகாமல் இருப்பானா தங்கம்? நீ என்ன பேசு?
சார்.